வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம கத்திரிக்காய் பஜ்ஜி எப்படி கடையிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து கொங்கு நாடு ஸ்பெஷலு. கத்திரிக்காய் பஜ்ஜின்னா இந்த வாழைக்காய் பஜ்ஜி எல்லாம் சாப்பிடுவோம்ல, அது மாதிரின்ட்டு இல்லை. இது வந்து இட்லிக்கு தோசைக்கெல்லாம் வந்து சூப்பராக மேட்ச் ஆகும். எப்படி பண்ணலான்ட்டுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்க்ரீடியன்ஸ் அளவு சொல்லிடுறேன். 7 வரமிளகாய், இந்த குண்டு மிளகாய் ஒரு 3 குண்டு மிளகாய். மிளகாய் வந்து பார்த்து போடுங்க, ஏன்னா ஒவ்வொரு இடத்துல காரம் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இது வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும், காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதனால நான் வந்து 7 வந்து நீட்ட மிளகாய் சொல்லியிருக்கேன். பூண்டு வந்து ஒரு 6 பல்லு பூண்டு தட்டி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் 12, பெரிய வெங்காயம் நல்லா பெரிய சைஸ் வெங்காயமாக 1, இந்த அளவில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. 8 தக்காளி. தக்காளி கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நல்லா இருக்கும். கத்திரிக்காய் வந்து இந்த ஷேப்பில் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 6 கத்திரிக்காய் கட் பண்ணியிருக்கேன். கத்திரிக்காய் கொஞ்சம் வந்து முத்தலாக இருந்தால் நல்லா இருக்கும். இதுக்கு நம்ம பொரியலுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் பிஞ்சு தானே நல்லா இருக்கும். ஆனால் இந்த பஜ்ஜி கடையருக்கு முத்தல் கொஞ்சம் நல்லா இருக்கும். உருளைக்கிழங்கு ஒரு மீடியம் சைஸு சின்னதாக உருளைக்கிழங்கு இப்படி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து கொஞ்சம் சீக்கிரம் வேகும். ஏன்னா கத்திரிக்காய் வந்து சீக்கிரம் வெந்துடும், உருளைக்கிழங்கு கொஞ்சம் லேட் ஆகும். உருளைக்கிழங்கு வந்து நீங்கள் இருந்தால் கூட போடலாம், இல்லாட்டியும் ஓகே. ஆனால் கொஞ்சம் வந்து இந்த ஒரு டேஸ்ட்டுக்கு நல்லா இருக்கும். கத்திரிக்காய் நீங்கள் எந்த கத்திரிக்காய் போட்டாலும் கொஞ்சம் முத்தலான கத்திரிக்காய் போட்டிங்கன்னா இந்த பஜ்ஜி கடையறதுக்கு நல்லா இருக்கும். நம்ம தாளிச்சு விட்டுட்டு அப்புறம் தான் கடையிறோம். தாளிப்புக்கு ஒரு 2 ஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கிறேன். சட்டி நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் கொஞ்சம் காய விட்டு அப்புறம் போடுங்க. கடுகு உளுந்தும் ஒரு ஸ்பூனு, இந்த ஸ்பூன் அளவு பார்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவு சீரகம் போடுறேன். கடுகு நல்லா பொரிஞ்சோன்னே கருவேப்பிலையும் இந்த வரமிளகாயும் போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காய பவுடர் போடுங்க, இந்த ஃப்ளேவர் நல்லா இருக்கும். லைட்டாக வதங்கினோன்னா பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு ஒரு 10 செகண்ட் அவ்வளோதான். வெங்காயம் போட்டுக்கலாம். இட்லி தோசைக்கு அல்டிமேட்டாக இருக்கும் இது. சின்ன வெங்காயம் உங்களுக்கு டைம் இருந்தால் போடுங்க, இல்லாட்டி நீங்கள் பெரிய வெங்காயத்துலையுமே ஒரு நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். இது ஒரு 5 பேர் வந்து தாராளமாக சாப்பிடலாம் இந்த அளவு. ஒரு கண்ணாடி பதம் வந்தோடனே தக்காளி போட்டுக்கலாம். இது இப்போ பாருங்க, கண்ணாடி பதம் வந்துருச்சு. நம்ம தக்காளி போட்டுக்கலாம்.
தக்காளி போட்டோன்னே கல்லுப்பு பாருங்க, ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். இந்த சின்ன ஸ்பூன் அளவில் ஒரு பாதி போடுறேன் மஞ்சத்தூள். இது இப்போ பாருங்க, தக்காளி இந்த அளவு வதங்கினது போதும். நம்ம கத்திரிக்காய் போட்டுக்கலாம். கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கையும் போட்டுக்கலாம். பாருங்க, உருளைக்கிழங்கு வந்து சின்ன இதாக போட்டிருக்கேன். நீங்கள் இருந்தால் போடுங்க, இல்லாட்டினாலும் கத்திரிக்காய்க்கும் இந்த தக்காளிக்குமே ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். கத்திரிக்காய் பாருங்க, ஒரு 2 நிமிஷம் வதங்குச்சுன்னா போதும். நம்ம தண்ணி வச்சிடலாம். தண்ணி பாருங்க, கொஞ்சம் இந்த காயை விட கொஞ்சம் மேலே இருந்தா போதும். இது வெந்தோன்னே நம்ம கடைஞ்சிட்டு அப்புறம் கூட ஊற்றிக்கலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் கொஞ்சம் நிறைய தண்ணி வச்சோம்னா கடையிறப்ப தெறிக்கும். அதனால நம்ம கொஞ்சம் காய் வேகிற அளவு கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு கடைஞ்சோன்னா மறுபடியும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இது மீடியமாக இருந்தால் தான் இது நல்லா இருக்கும். ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் இந்த பஜ்ஜிக்கு வந்து செட் ஆகாத அவ்வளோ. இது இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு குடிச்சு பார்த்துக்கலாம். உப்பு காரம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கலாம். காரம் கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், உப்பு மட்டும் பத்தலை. நான் உப்பு வந்து மறுபடியும் ஒரு இந்த ஸ்பூனில் டோட்டலாக ஒரு ஸ்பூன் போட்டிருப்பேன். எப்பயும் உப்பு காரம் கொஞ்சம் உங்கள் வீட்டளவு போடுங்க. இது இப்போ வெந்தோன்னே நம்ம கடைஞ்சிடலாம். பச்சை மல்லித்தழை இருந்துச்சுன்னா அதை போட்டு கடையலாம், நல்லா இருக்கும். இது இப்போ மூடி வச்சிடலாம். காய் கொஞ்சம் நல்லா குழைய வேகட்டும். நீங்கள் அவசரமாக பண்ணுறீங்க அப்படின்னா வந்து இது எல்லாமே குக்கரில் வச்சு ஒரு விசில் விட்டுட்டீங்கன்னா சீக்கிரம் ஆகிடும். ஆனால் குக்கருக்கும் இந்த பாத்திரத்தில் பண்ணுறதுக்கும் டேஸ்ட் கொஞ்சம் டிஃபர் ஆகும். அதனால தான் நான் வந்து டைம் இருக்கிறப்ப இப்படி பாத்திரத்துலேயே பண்ணிடுவேன். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், தண்ணி வந்து இந்த அளவு சுண்டி இந்த அளவு வெந்திருக்கிறது போதும். லைட்டாக இப்படி வந்து நசுக்கி பார்த்தீங்கன்னா வந்து கத்திரிக்காய் லைட்டாக மசிஞ்சிச்சுன்னா கரெக்டாக இருக்கும். அப்போ தான் நம்ம கடையறக்கும் நல்லா இருக்கும். நைஸாக கடைஞ்சிட வேண்டாம், கொஞ்சம் கருதருன்ட்டு இருந்தால் தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். நம்ம இது இப்போ கடைஞ்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்க, தண்ணி அளவு வந்து நீங்கள் சப்போஸ் அதிகமாயிடுச்சுன்னா ஒரு கிண்ணியில் அதை வடித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கடைங்க, இல்லாட்டி இது தெறிக்கும். இது கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக கடைஞ்சாதான் டேஸ்ட் நல்லா இருக்கும். கொஞ்சம் வந்து சூடோடு கடைஞ்சிங்கன்னா தான் நல்லா அது வந்து மசியும்.
ஒவ்வொருத்தவங்க கடைய முடியாதவங்க வந்து லைட்டாக வந்து மிக்சியில் பல்ஸில் போட்டு எடுத்துக்கோங்க. ஒரே திருப்பு திருப்புங்க, கரெக்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ பாருங்கள், இந்த அளவு கடைஞ்சா போதும். கடைஞ்சதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி இதெல்லாம் சுற்றி கொஞ்சம் சுற்றி விட்டு லைட்டாக வந்து எல்லாம் வந்து கலந்து விட்டுட்டா கரெக்டாக இருக்கும். நீங்கள் லஞ்சுக்கு எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா இந்த பாக்களவு கொஞ்சம் புளி போட்டு கடைஞ்சிருங்க. நான் இப்பயே வந்து யூஸ் பண்ணிடுறேங்காட்டி புளி போடலை. லைட்டாக உங்களுக்கு புளிப்பு டேஸ்ட்டு தேவைப்படும் அப்படின்னா நாட்டு தக்காளி போட்டால் கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லாட்டி ஆப்பிள் தக்காளி போடுறப்ப ஒரு பாக்கு சைஸ் அளவு புளி போட்டு கடைஞ்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். பஜ்ஜி திக்னஸ் பாருங்க, இந்த அளவு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இது இப்போ நம்ம சாப்பிட்டு பார்த்துக்கலாம். இட்லிக்கு தோசைக்கு சூப்பராக மேட்ச் ஆகும். வெண்பொங்கலுக்கு சூப்பராக மேட்ச் ஆகும். சூப்பராக இருக்கு பார்க்கவே. Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ப்ளஸ் மைனஸ் சொல்லுங்க. சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பஜ்ஜி எப்படின்னா இப்படி தொட்டு சாப்பிடக்கூடாது, இப்படி கொஞ்சம் எடுத்து இப்படி சாப்பிடணும். சூப்பராக இருக்கும். இந்த பஜ்ஜி வந்து கொங்கு நாடு ஸ்பெஷலு, செம்மையாக இருக்கும். இது வந்து இந்த கையேந்தி பவன் இந்த மாதிரி இடங்கள்ல கூட இந்த பஜ்ஜி கிடைக்கும். ஃபர்ஸ்டெல்லாம் வந்து இந்த பாட்டிகள்லாம் வீட்டு முன்னாடி இந்த பஜ்ஜியும் தேங்காய் சட்னியும் வச்சுருவாங்க. ஒரு 10 இட்லினாலும் உள்ளே இறங்கிரும். அந்த அளவு அல்டிமேட்டாக இருக்கும் டேஸ்ட்டு. இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you friends.